வணக்கம் மக்களே, SSM ரியல் எஸ்டேட் வழங்கும் சேலம் சிட்டி காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் முப்பதுக்கு தொண்ணூறு, மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி. தேவைப்படும் வாடிக்கையாளர்கள் தொடர்பு கொள்க. இதன் விலை ஒரு சதுரடி நாலாயிரத்தி எட்நூறு மட்டுமே. விலை குறைத்தும் பேசிக்கொள்ளலாம். SSM ரியல் எஸ்டேட் வீடு, வீட்டு மனை, விவசாய நிலம், தோட்டம் வாங்க விற்க அணுகுங்கள். சேலம் சிட்டி காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் முப்பதுக்கு தொண்ணூறு, மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி.
மேலே மேலே
இதன் விலை சதுர அடி நாலாயிரத்தி எட்நூறு மட்டுமே.
கேட்டு ஒரு பத்து, சிமெண்ட் ஒரு ரெண்டு, இது இருபது.
விலை குறைத்தும் பேசிக்கொள்ளலாம். சேலம் சிட்டி காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் முப்பதுக்கு தொண்ணூறு, மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி. கனவு இல்லம் அமைய தொடர்பு கொள்வீர். SSM ரியல் எஸ்டேட் வழங்கும் சேலம் சிட்டி காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி. ஒரு சதுர அடி நாலாயிரத்தி எட்நூறு மட்டுமே. SSM ரியல் எஸ்டேட்.